ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரி bigg boss சீசன் எயிட்டோட இன்றைக்கான promo டூ வந்து வந்துடுச்சு. இந்த ப்ரொமோவில் வந்து என்ன டாஸ்க்கு கொடுத்துருக்காங்கன்னா, பெரல் மாதிரி ஒன்று வந்து உடம்புல போட்டுக்கிட்டு அதில் வந்து ஃபோட்டோஸை வந்து ஒன்று சேர்க்கறது தான் இந்த டாஸ்க்காக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மஞ்சரி பவித்ராவோட சண்டையை தான் ப்ரொமோவை காட்டுறாங்க. பவித்ராவோட ப்ளே வந்து இப்போ அந்த ஃபேமிலி டாஸ்க்கு பிறகு வந்து நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களோட ஃபேமிலியிலேருந்து வந்து சொல்லிட்டு போயிருந்தாங்க, நீ வாய்ஸ் அவுட் பண்ணு, நல்லா விளையாடு அப்படின்ட்டு. அதனால பவித்ரா வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து அவங்கள விட்டு கொடுக்காம வந்து வாய்ஸ் அவுட் பண்ணுறது வந்து ரொம்பவுமே நல்லாயிருக்கு. இந்த கேமை பொறுத்தளவில் வந்து இண்டிவிஜுவலாக விளாட்றதை விட வந்து கேம் டீமாக வந்து விளாட்றது வந்து அதிகமாக இருக்குது. அதில் வந்து மஞ்சரி வந்து யாருக்கோ கண்ணை காட்டியிருக்காங்க போல், அதை வந்து பவித்ரா பார்த்துட்டு வந்து மஞ்சரிக்கிட்ட சண்டை போடுறாங்க. இது தான் இப்போ ப்ரொமோவாக காட்டுறாங்க. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிக்கெட்டு ஃபினாலே யார் கைவசம் போனால் ரொம்பவுமே நல்லாயிருக்கும், இந்த டாஸ்க் வந்து ரொம்பவுமே ஹெல்த்தியாக இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.